வணக்கம் மக்களே. மாடி தோட்டம்னாலே அழகுதாங்க. அந்த அழகுக்கு அழகு சேர்க்குற மாதிரி நம்ம மாடி தோட்டத்தில் நிறைய சாமந்தி பூக்கள் பூத்துருக்குங்க. இன்றைக்கி நம்ம அந்த சாமந்தி பூக்களெல்லாம் நம்ம பறித்து கட்டி சாமி படத்துக்கு போடுறதுக்காக நம்ம பறிக்க போகிறோம். இந்த சாமந்தி பூ செடியை வந்து ஈஸியான முறையில் வளர்க்கலாங்க. ஒரு ஒரு ஆறு ஏழு இலைகள் இருக்க மாதிரி ஒரு சின்ன கட்டிங்ஸ் கிடைச்சாலே இந்த மாதிரி நம்ம நிறைய செடிகளை உருவாக்கிடலாம். எனக்கு அப்படிதாங்க சின்ன கிளையாக கிடைச்சிது. போய் பாருங்கள், இரநூறு முந்நூறு பூக்கள் இருக்கும். இதெல்லாம் நம்ம பறித்ததுக்கப்புறம் மொட்டுக்கள்லாம் வந்து மலர ஆரம்பிக்குங்க. இது மாதிரி ஒவ்வொரு வாரமும் பூத்துக்கிட்டே இருக்குங்க. இது மூணு மாதம் வரைக்கும் நம்மளுக்கு பூக்கள் கொடுத்துட்டே இருக்கும். பூக்கள்லாம் நம்ம பறித்து எடுத்துட்டோங்க. இப்போ தட்டு நிறைய பூக்கள் வந்துருச்சு. இது எப்படியும் ரெண்டு கிலோவுக்கு மேலே இருக்குங்க. இந்த பூக்களெல்லாம் வந்து கட்டும் போதும் எட்டு முழம் பூ கிடச்சிதுங்க. நம்ம அதை சாமி படத்துக்கும் போட்டாச்சு. இப்போ இந்த ஃபுல் வீடியோ உங்களுக்கு பார்க்கணுன்னா வீடியோ செக்ஷனில் போய் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.